சிக்னேச்சர் ஆர் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இருக்கும் மனிதர்கள், இறந்து போன ஆத்மாக்கள். இறந்து போனவர்களுக்கு தினம் தினம் நம் மனம் குளிர, அவர்கள் மனம் குளிர என்னென்ன கொடுக்க வேண்டும். இப்போ தை, புரட்டாசி, ஆடி இந்த மாதங்களில் தான் தர்ப்பணங்கள் கொடுக்க வேண்டும், அவர்களை வணங்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு இருக்கு. இருந்தாலும் இறந்து போனவர்களை தினம் தினம் நினைப்பதில் தவறு கிடையாது. தினம் நாம் மூன்று பேரை மறக்காமல் நினைவில் கொள்ள வேண்டும். அது அம்மா, அப்பா, குரு, ஆசான் இப்படிலாம் நிறைய இருக்கு. இருந்தாலும் அவர்களை நாம் நினைக்காமல் இருக்க முடியாது. தாய் தந்தையரையும் நமக்கு கற்றுக் கொடுத்த குருவையும் நமக்கு பிடித்தமான தெய்வத்தையும் என்றுமே மறக்க முடியாது. அவர்கள் நாம் வாங்கும் மூச்சு போல நமக்குள் இணைந்தே இருப்பார்கள். இப்பொழுது நாம் அவர்களை பற்றி பேசவில்லை. இந்த மூன்று பேர்கள் இப்போ நம்ம பேச போகின்ற மூன்று நபர்கள், அதாவது இவர்கள் நம் வாழ்க்கையில் ஒன்றோடு ஒன்றாக கலந்து நாம் அவர்களை நினைக்க வேண்டும். நினைக்க பாசத்தினாலும் கடமையினாலும் அவர்களை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படின்னா அவங்க யார் யார் அப்படின்னா, முதலில் முழு முதற் கடவுள் விநாயகர். எனக்கு எந்த ராசியாக இருந்தாலும் சரி, விநாயகர் என்பவர் அப்பாற்பட்டவர் அனைத்திற்கும். அவரை முதலில் அதிகாலையில் எழுந்தவுடன், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எழுந்து உட்கார்ந்து ஏதோ ஒரு மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்து, பல் துலக்கவில்லை குளிக்கவில்லை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். மனமே தூய்மை என்று நினைத்து எழுவதற்கு முன்பு தரையில் அமர்ந்து நாம் ஒரு பக்தி மார்க்கமாக ஒரு மந்திரத்தை உச்சாடனம் செய்ய வேண்டும். எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, பிரபஞ்சத்திற்கு எழுந்ததற்கு நன்றி கூறிவிட்டு, பிரபஞ்சத்தில் ஐந்து பெரும் சக்திகள் உண்டு. அப்ப அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூற வேண்டும் முதன் முதலாக எழுந்தவுடன். அதை கூறிவிட்டு பிறகு அடுத்தடுத்த வேலைகளை செய்யும் பொழுது மனம் லேசாகிவிடும். எழும் பொழுதே நிறைய பேருக்கு மனம் கனமாக இருக்கும். இரவின் அழுத்தத்தினால், இரவின் தூங்க போகும்போது நிறைய சிந்தனைகளினால் ஆட்கொண்டு நாம் நிறைய சிந்திப்பதினால் தூக்கம் வராமல், உடல் நோய் காரணமாக மனம் பலகீனமாக இருப்பதினால் அதிகாலை நல்ல ஒரு மலர்ந்த பூ போல இல்லாமல் ஒரு மிக மிக அழுக்கான ஒரு மனமாக நிறைய பேர் ஆக்கிக் கொள்கின்றோம். அது இருக்காது, நாம் ஆக்கிக் கொள்கின்றோம். அப்பொழுது அதிகாலை எழுவதற்கு முன் நாம் பாதம் கொண்டு பூமியில் கால் வைப்பதற்கு முன்பு அப்பொழுது நினைத்துக் கொள்ள வேண்டும், பிரபஞ்சத்திற்கு ஐந்து முறை நன்றிகள் கூற வேண்டும். அந்த பிரபஞ்சத்தில் ஏராளமான வானம், வானம் என்று வைத்துக் கொள்ளலாம். பிரபஞ்சம் அப்படின்னா வானம் என்று நாம் வைத்துக் கொள்வோம். அந்த வானத்தில் நிறைய பேர் வாழ்கின்றார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவதைகள், சித்தர்கள், மகான்கள், மகரிஷிகள், ரிஷிகள், இப்படி ஏராளமானவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து மடிந்தவர்கள், மக்களுக்காக நிறைய சேவை செய்தவர்கள் அனைவரும் அந்த பிரபஞ்சத்தோடு கலந்திருக்கின்றார்கள். அப்போ அவர்களை நாம் மனதார ஐந்து முறை நன்றியை கூறி அவர்களை நினைக்க வேண்டும். நம்மால் பெரிதாக ஒன்றும் செய்து செய்துவிட முடியாது. இந்த பூமியில நம்ம வாழ்றோம் அப்படின்னா இதற்கு முந்தி வாழ்ந்தவர்கள் எவ்வளவோ நாட்டுக்காக உலகத்திற்காக வாழ்ந்தவர்கள். நாம ஒரு துளி கூட எதுவுமே செய்ய முடியலை, இப்போ செய்யவும் முடியாது.
அந்த விஷயத்தை நம்ம செய்ய முடியவில்லை என்றாலும் நன் செய்தவர்களுக்கு நன்றி கூறலாம். அப்போ அவங்க எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் தனக்காக வாழாமல் உலகுக்காக வாழ்ந்தவர்கள், அவர்களை நினைத்து இவர்கள்தான் அப்படின்னு இல்லாம பிரபஞ்சமே அப்படிங்கும் போது அந்த பிரபஞ்சத்திற்குள் அனைத்தும் அடக்கம். அப்ப அதை நினைத்து ஐந்து முறை நன்றி கூறலாம், ஐந்து முறை அவர்களை வணங்கலாம். வணங்கிவிட்டு அந்த எழுந்து அடு அடுத்த வேலையை நாம செய்ய கிளம்பும் பொழுது உண்மையாகவே மனம் லேசாகி இருக்கும். மனத்தை மனம் அவ்வளவு லேசாக ஆக்கவே முடியாது. கனமாக இருக்கும் ஒரு பொருள், தண்ணீர் நிறைய இருக்கின்றது, ரொம்ப கனமா இருக்கு, அப்ப கீழே ஊத்திட்டா அந்த பாத்திரம் வெறுமையாகிவிடும். இது ஈஸியாக வேலை முடிந்துவிடும். ஆனால் நம் மனம் கனமாக இருக்கின்றதென்றால் அதை குறைப்பதற்கு நாம் பெரும் பாடுபட வேண்டும். என்ன செய்ய முடியும்? அடுத்ததாக டென்ஷன், பிரஷர், இதெல்லாமே வருவதற்கு அறிகுறிகளாகும். அதனால கடினமான மனம், கனமான மனம் லேசாக ஆக வேண்டும் என்றால் பிரபஞ்சத்திடம் ஐந்து நிமிடம் பேசலாம். ஐந்து நிமிடம் இல்லாவிட்டாலும் ஒரு நிமிடம் எடுத்துக்கொண்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி மட்டுமே அதிகாலை கூற வேண்டும். அப்படி கூறி எழும் பொழுது கண்டிப்பாக அந்த நாள் லேசாகிவிடும், மனம் லேசாகிவிடும். அடுத்ததாக விநாயகருக்கு மஞ்சளும் வெல்லமும் பிரமாதமான ஒரு விஷயம். மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு மகிமை, மகத்தான ஒரு பொருள். பூமியில் விளை விளையக்கூடிய ஒரு நறுமணம் மிகுந்த பொருள் அப்படின்னா மஞ்சளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த மஞ்சள், அதில் வெல்லம் பாகு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது வெல்லத்தை நம்ம நசுக்கிக் கொள்ளலாம். இந்த மஞ்சளையும் அந்த வெல்லம் கலந்து ஒரு பிள்ளையார் பிடித்து, அழகாக சிறிய பிள்ளையாராக பிடித்து ஒரு ரூபாய் நாணயத்தில் வைத்து ஒரே ஒரு அருகம்புல், இதை தினம் தினம் செய்ய வேண்டும். இதை வைத்து பிள்ளையாரை நாம் வணங்கிவிட்டு அந்த நாள் முழுவதும் உண்மையாகவே நன்றாக இருக்கும். மாற்றங்கள் நிறைய தெரிய ஆரம்பிக்கும். நாம் வாழ்க்கையில இதுவரைக்கும் தெரியாத மாற்றங்கள்லாம் தெரிய ஆரம்பிக்கும். மறுநாள் அதே நேரத்துல அந்த விநாயகரை எடுத்து நம் இரு கைகளிலும் தேய்த்து நன்றாக கழுவி விட வேண்டும். அந்த அடுத்து ஃப்ரெஷ்ஷா இன்னொரு பிள்ளையார், மஞ்சளும் வெல்லமும் கலந்த பிள்ளையாரை பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இது எங்கு வைக்க வேண்டும்? பூஜை அறையா, சமையல் அறையா, எங்கு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அது அவரவர் விருப்பம். ஆனால் தினசரி இதனை செய்து கொள்ள வேண்டும். இப்ப இரண்டு நபரை பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். முதலாவதாக பிரபஞ்சம், இரண்டாவதாக விநாயகர். அதாவது விநாயகரை முதலில் வணங்க வேண்டுமா அப்படின்னா பிரபஞ்சத்திற்குள் பெரும் ஆற்றல் விநாயகருக்கே உண்டு. அதனால அதற்குள் அவர் வந்து விடுவார். அப்ப இப்ப மூன்றாவதாக யாரை நினைக்க வேண்டும் என்றால் குலதெய்வம். குலதெய்வத்தை கண்டிப்பாக நினைக்க வேண்டும். இப்பொழுது நாம மஞ்சள், விநாயகர், அதாவது வெல்லம் இந்த மாதிரி பார்த்துட்டோம். இப்போ குலதெய்வம் அப்படின்னு வரும்போது உங்க வீட்டுல இலுப்பை எண்ணெய், சுத்தமாக இலுப்பை எண்ணெய் ஊற்றி அந்த குலதெய்வத்திற்கு ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடும் பொழுது மலர்கள், நறுமணமான மலர்கள், இல்லை என்றால் ஒரே ஒரு தண்ணி, பச்சை தண்ணி, அதை வச்சு நீங்க வழிபட்டால் கூட உங்களுக்கு மனதார நினைக்க வேண்டும். ஐந்து முறை குலதெய்வத்தை அந்த திருநாமம், அவர்களின் பெயர்கள், திருநாமத்தை கொண்டு அவர்களை பூஜித்து நீங்கள் அன்றாட கடமைகள்ல ஒரு இதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளும் நேரம் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நிமிடங்கள் கூட ஆகாது. ஐந்து நிமிடம் பிரபஞ்சத்திற்கு, ஒரு சில நிமிடங்கள் விநாயகர் பிடிப்பதற்காக, ஒரு ஐந்து நிமிடம் குலதெய்வத்திற்கு நீங்கள் கொடுக்கும் பொழுது வாழ்க்கையில தோல்வி என்பதே கண்டிப்பாக வராது. இதனையும் செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.